தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கெல்லாம் இப்போ ஒரு ஊக்கமாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. இங்கே துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து இந்த துறையுடைய அமைச்சராக, இன்னும் இளைஞர் நலத்துறை மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று இப்பதான் தமிழ்நாட்டில் விளையாட்டு விளையாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரிகின்றது. அந்த அளவுக்கு அங்கே ரெண்டு பக்கத்திலே ரெண்டு பெண்கள் இங்கே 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 படித்த பண்ருட்டியை சார்ந்த நம்முடைய செல்வி கால்பந்தாட்ட வீரர் செந்தி செல்வி கார்த்தியா கார்த்திகா அவர்களுக்கும் சந்தியா அவர்களும் இங்கே உரையாற்றும் போது நம்ம ஏன் விளையாடலையே ஒரு ஆதங்கம் வருது. நம்மளாம் வந்து விளையாட்டுக்கு இது போன்ற வாய்ப்புகள் இல்லை. நானும் இந்த ஃபுட்பாலில் விளையாடுவோம் ஃபுட்பாலில் விளையாடுவோம் நாம நாங்கள் படிக்கும் போது கோட்டி புல்லு கிட்டி புல்லு அதுதான். இப்போ கிரிக்கெட் இப்போ கிரிக்கெட்டு வந்திருக்கு. இப்போ ச இங்கே ஃபுட்பால் வாலிபால் ஃபுட்பால் நாங்கள் விளையாடுவோம், வாலிபால் விளையாடுவோம். வாலிபால் விளையாண்டே கை போச்சு எனக்கு விரல். ஆக வாலிபால் விளையாடுவோம். ஆக இந்த அளவுக்கு கிராமத்தில் படிக்கின்றவர்கள்லாம் இந்த அளவுக்கு உலக நாடுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இவர் இந்த துறையுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் இங்கே வந்து வெளிவந்திருக்கிறது. அதான் பாராட்டக்கூடிய செய்தி. அவர் இளைஞரான மிக முதல்வருடைய மகன், மகனாக இல்லை, அவர் இந்த ஒரு இளைஞராக இருந்து அவர் அவரது மகன் சொல்ல போனால் ஒரு இந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாலும் ஒரு செங்கல்ல வைத்து அவர் இங்கே ஒரு விழிப்புணர்வை உருவாக்கினவர்கள். அவர் இந்த வயதில் அவர் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக ஊர் ஊராக சென்று அந்த அளவுக்கு இவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இங்கே உள்ளாட்சி அமைப்பை சார்ந்தவர்கள் வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு. அவரே இந்த இந்த பகுதியிலே சட்டமன்ற தேர்தலும் பணியாற்றினார். அதே நாடாளுமன்ற தேர்தலும் பணியை இங்கே இங்கே வாக்கு வாக்கு கேட்டு வந்தார்கள். ஆக அவர் சுத்துவதால் இது போன்ற ரெண்டு இங்கே இளம் பெண்கள் இங்கே வந்து அவர் மேடையில் அமர்ந்து பல பேசி பல பரிசு பெறக்கூடிய அளவுக்கு அங்கே அங்கே திறமை வெளியே வந்திருக்கிறது. ஏன்னா கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இப்போ இங்கே போன்ற வெளியே வருவதற்குரிய வாய்ப்புகள் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு இந்த இங்கே இந்த துறையினுடைய வளர்ச்சி நல்வழிப்படுத்தி இளைஞர்களை நல்வழிப்படுத்துகின்ற வாய்ப்பு நம்முடைய முதல்வருடைய ஆலோசனை பற்றி, முதல்வருடைய ஆதரவை பற்றி நமக்கு நம்முடைய இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த திறமை செய்கிறார்கள். வருங்கால இளைஞர் ஆரோக்கியமுள்ள இளைஞராக வரக்கூடிய வாய்ப்பை அவர் உருவாக்கின்றார்கள். இப்ப உலக நாடுகள்லாம் சென்னையில உதாரணம். இப்ப இவர் இல்ல இவர் இல்லாவிட்டால் இப்ப வந்து இப்ப அந்த கார் பந்தயம் சென்னையில நடந்திருக்குமா? உலக நாடுகளே உலக நாடுகளே நடக்கின்ற கார் பந்தயம் அது கூட கான்ட்ரவர்சிலாம் வந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி விள விளையாட்டுத்துறையின் மூலமாக அந்த கார் அந்த சரி மகாபலிபுரத்தில் உலக நாடு கலந்துள்ள செஸ் போட்டி ஆக மகாபலிபுரம் அகில இந்த உலக அளவிலே மகாபலிபுரம் வெளியே வருகிறார். தமிழ்நாடு தமிழ்நாடு வெளியே வருகின்றார். கார் பந்தயம் சென்னையிலே நடக்கின்றார். தமிழ்நாடு அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி இந்த தமிழகம் மதிக்க உலக நாடு அளவுக்கு பேர் சொல்லி பேசுகிற அளவுக்கு அந்த சாதனையை புரிந்த இளம் வயதிலே அவர் சாதனை புரிந்துதான் இன்றைய தினம் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர் சுற்ற சுற்ற நாங்கெல்லாம் வளம் பெறும் தமிழகம் விளம்பரம், இளைஞர் வளம் பெறும். இப்ப முப்பத்தி மூணு பொருட்கள் ஒரு கிராமத்துக்கு செல்கிறது. இது முடியுமா? கடந்த காலம் முடிந்ததா? ஏன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது, கடந்த முறை இருக்கும்போது அவர் விளையாட்டு ஒவ்வொரு கிராமத்திற்கு விளையாட்டு பொருட்களை ஆக வாலிபால் நட்டு அது போன்ற இங்கெல்லாம் கொடுத்தார்கள். அதற்கு பிறகு இந்த பத்து ஆண்டுகாலம் ஒன்றுமே கிடைக்கல, இல்லை இல்லை. இப்ப இவர் இளைஞர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் முப்பத்தி மூணு பொருட்களை அவர் இந்த கிராமத்தை ஒரு ஊராட்சிகளுக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு வழங்கி அதன் மூலமாக இளைஞர்கள் இந்த வாய்ப்பை பெறுகிற வாய்ப்பை கொடுத்தமைக்கு நான் முதலமைச்சர் அவர்களுக்கு, நான் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நான் நன்றி கலந்த வணக்கத்தை. ஏன்னா கிராமத்திலே வாழ்கின்றவர்கள் நாங்கெல்லாம் கிராமத்திலே வாழ்கின்றவர்கள். இந்த கிராமத்து இளைஞர்களுக்கு இது போன்ற வாய்ப்புகளை கிடைப்பதற்கு அரிது. ஆக தான் கையிலே தான் மூன்று ஆக அரசாங்கத்துடைய சப்போர்ட் ஆதரவு பெறுகின்றால் இவர் இளைஞர் நலன் துறை அமைச்சராக இருந்த பிறகுதான் இது போன்ற வளம் வருகிறது. கிராமத்து இளைஞர்கள் நல்வழிப்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பு அங்கே துணை முதலமைச்சருக்கு இருக்கிறது. அந்த வாய்ப்புக்கு இங்கே எங்களுடைய மாவட்டத்துக்கு அறுநூத்தி எண்பத்தி மூணு ஊராட்சிகள் இந்த விளையாட்டு பொருட்களை கொடுத்து இங்கே அது என்ன சொல்றோம், அவர் இருக்கின்ற காரணத்தால் தான் நூறு பேர்களுக்கு பணி நியமனம் அரசிலே விளையாட்டுத்துறையை சார்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு பணி நியமன ஆணை அரசாங்க பதவி கிடைக்கின்றால் அத்தகைய சாதனை அவர் இருக்கின்ற காரணத்தால். ஆக அவருக்கு நான் நன்றியை கிராமப்புறத்து இளைஞர் சார்பாக நான் இங்கே நான் கிராமத்திலே வசிக்கின்றவன் என்ற முறையில் நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. இன்னும் சொல்ல இந்த மாவட்டத்திற்கு இன்னும் இந்த இன்னும் கடலூருக்கே நீங்க இப்போ வந்து ஒரு விளையாட்டு இங்கே ஸ்டேடியம் இருக்கிறது. அந்த ஸ்டேடியத்திற்கு இங்கே மக்கள் பொதுமக்கள் அன்றாடம் இந்த விளையாட்டு மைதானத்தை பயன்படுத்துகிறார்கள். அந்த மைதானத்தை அந்த மைதானத்தை அந்த விளையாட்டு மைதானத்தினுடைய வளர்ச்சிக்கு மேலும் அது கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டை நிறைவு பெறுகின்ற ஸ்டேடியமாக அந்த ஸ்டேடியம் இருக்கிறது. அதுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு வழங்க வேண்டும். கடலூர் மாவட்டத்துக்கு விளையாட்டு மையம் சட்டமன்ற இன்னும் சொல்லப்போனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு அது ஒரு விளையாட்டு மினி மைதானம் அது குறிஞ்சிப்பாடி எங்களுடைய தொகுதியில் அவர் அளிக்க வேண்டுகோள் வைத்திருந்தேன். அதுக்கும் அறிவித்திருக்கிறார்கள். அதுக்கும் நான் நன்றி தொகுதி மக்கள் சார்பாக விளையாட்டு சின்ன மினி ஸ்டேடியம் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கு தொகுதிக்கு ஒன்று என்று அறிவித்து அதுவும் கொடுக்க கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கும் நான் தொகுதி மக்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.